Welcome to ABI'S FOOD BOOK. இன்றைக்கி உப்பு மாங்காய் வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் 1/4 கிலோ அளவுக்கு பிஞ்சு மாங்காய் எடுத்திருக்கேன். அழுத்தி பார்த்தா கெட்டியாக உள்ள மாங்காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த பிஞ்சு மாங்காயில் போடுற வத்தல் ஒரு 6 மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். இதுவே நீங்கள் இது மாதிரி முத்துன மாங்காயில் போட்டிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாது. மாங்காயை நல்லா கழுவிட்டு காம்பு பாகத்தை நீக்கிட்டு இது மாதிரி 4 பாகமாக நறுக்கி எடுத்துக்கோங்க. உள்ளே உள்ள பருப்பு பகுதியை எடுத்து போட்டுடுங்க. இது மாதிரி சதைப்பகுதி வெள்ளையாக உள்ள மாங்காயில் வத்தல் செஞ்சிங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவே மஞ்சளாக உள்ள மாங்காயில் வத்தல் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லா இருக்காது, சீக்கிரம் கெட்டு போயிடும். இந்த மாங்காயை அரியும் போது பால் வரும். பால் படுற இடம்லாம் கருப்பாக இருக்கும். அதனால் எல்லா மாங்காயும் ஃபுல்லாக அரிஞ்சு முடித்ததுக்கப்புறம் கருப்பும் மாங்காய் பால் வாசனையும் போகிறது மாதிரி 2-3 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டின மாங்காயோட கல்லுப்பு மஞ்சள் தூள் ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு வச்சு மூடி ஓவர் நைட் இல்லைன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஊற விட்டுட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா மாங்காய் நல்லா ஊறி இது மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி தண்ணி விட்டுருக்கும். ஒரு தாம்பாளத்தில் மாங்காயை மட்டும் எடுத்து இது மாதிரி பரத்தி காய வச்சுட்டு மாங்காய் உப்பு தண்ணி ரெண்டையும் நல்ல வெயிலில் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் காய வச்சு எடுத்திங்கன்னா இது மாதிரி மாங்காய் நல்லா சுருங்கி காஞ்சிருக்கும். உப்பு தண்ணியும் கொஞ்ச அளவு சுண்டி வந்திருக்கும். இந்த மாங்காயை உப்பு தண்ணியோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மறுநாள் காலையில் வரைக்கும் ஊற விட்டு மறுநாளும் இதே மாதிரி எடுத்து காய வச்சுக்கோங்க. இதே மாதிரி உப்பு தண்ணி சுத்தமாக சரியாக போகிற வரைக்கும் இதே மாதிரி காய வச்சு எடுத்துக்கோங்க. உப்பு தண்ணி சுத்தமாக சரியாக போனதுக்கப்புறம் வெறும் மாங்காயை மட்டும் வெயிலில் நல்லா காய வச்சுட்டு ஈரம் சுத்தமாக போனதுக்கப்புறம் இது மாதிரி லேசாக வளையிற பக்குவத்தில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் குழம்புல போட்டால் சீக்கிரம் நல்லா சாஃப்டாக வேகும். ரொம்ப கெட்டியாக காய வச்சிட்டிங்கன்னா ஹார்டாகிடும். குழம்புல போட்டாலும் அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் இருக்காது. இந்த மாங்காய் வத்தல் மழை காலத்தில் நல்லா சாஃப்டாகிடும். அதை அப்படியே குழம்பு சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா இதை வச்சு புளிக்குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.